சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நல்ல நேரமும் இன்றைய நாள் சிறப்பையும் பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்களும் மற்றும் திதிகளும். இன்று பிற்பகல் 1:08 மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் பகல் 11:12 மணி வரையிலும் மகம், அதற்கு மேல் பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பகல் 11:12 மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு மேல் திருவோண நட்சத்திரம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய பலன் என்று சொல்லும் பொழுது சந்திர பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேது மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம், கால சர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருக்கிறது. ஆகவே மேஷராசிக்காரர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தடங்கல்களோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். சந்திரன் கேது செவ்வாயுடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு மன கிளேசங்கள் வரலாம். முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. உங்களினுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்கலாம். இன்று ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் மற்றும் இந்த அலைச்சல் காரணமாக உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியம் திருப்திகரமாகவே அமையும். அலுவலக வேலைகள் மற்றும் உங்களினுடைய மற்ற வேலைகள் அனைத்துமே மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. இந்த சந்திரன் கேது செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடுகளோ அல்லது உங்களினுடைய குலதெய்வதா வழிபாடோ சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். 4ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுதோ அலுவலகத்தில் சக ஊழியர்களிடத்தில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வந்து போகலாம். சகோதர சகோதரிகளிடத்தில் சொத்து விவகாரங்களோ அல்லது தாய் தந்தையின் இடத்தில் உங்களினுடைய பண பிரச்சனைகளையோ இன்று பேசாமல் இருப்பது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப வழக்குகள், வழக்கு மற்றும் விசாரணை இது சம்பந்தப்பட்டதையும் ஒத்தி வைக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரலாம். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களில் உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். பணப்புழக்கங்கள் அதிகமாகும். மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் பாரங்களும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமும் மற்றும் உறவினர்கள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆனந்தமான நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்தை நிறைந்த நாளாகவே இன்று காணலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மற்றும் கேதுவுடன் சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு சில மன கிளேசங்களை கொடுக்கும். குடும்பத்தாருடனும் மற்றவர்களிடத்திலும் பேசும் பொழுது கவனம் தேவை. உங்கள் வார்த்தைகள் தடுமாற்றமோ அல்லது வார்த்தைகளினால் பிரச்சனைகளோ குடும்பத்தில் வர வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு அலுவலக வேலைகளிலும் திருப்திகரமாகவே இருக்கும். புதிய நண்பர்களிடத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். இன்று பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வரலாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அமைகிறது. காலசர்ப்ப தோஷமாக சந்திரன் கேதுவுடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் அம்மன் ஆலய வழிபாடோ அல்லது புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அரிசி தானமோ செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், சந்திர பகவான் ராசியில் கேதுவுடனும் செவ்வாயுடனும் அமைந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் தேவை. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சில மன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். முக்கிய நபர்களை சந்திப்பதையும் இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள், குறிப்பாக சகோதர சகோதரிகள் இடத்தில் உங்களினுடைய வாக்குவாதங்களை இன்று தவிர்க்கலாம். தேவையில்லாத மன சஞ்சலங்களும் தேவையில்லாத குடும்ப சண்டைகளும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தார் அல்லது உடன் பிறந்தார்களிடம் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று சிம்மராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதும் நன்று. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் கேது இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். அலுவலக வேலையாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். பல நாட்களாக உங்கள் முயற்சிகளில் உங்களுக்கு தோல்விகள் இருந்திருக்கலாம். இதனால் மன சஞ்சலமும் குடும்பத்தாரிடையே மனதில் சில அழுத்தங்களும் இருந்திருக்கும். இந்த தோல்விகள் உங்களுக்கு இன்றைய நாளில் முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பல நாள் கனவு இன்று நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள், புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார ரீதியாக கடனுக்கு நீங்கள் முயற்சி செய்து உங்களினுடைய உறவினர்களோ நண்பர்களோ இதற்கு உதவுவார்கள். இன்று உங்களினுடைய ஒரு முக்கிய முடிவு உங்களினுடைய தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருந்தாலும் கூட குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சலசலப்பு வரலாம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சில மனதில் கிளேசங்களை கொடுக்கும். 10ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடனும் மற்றும் இன்று கேதுவுடனும் சந்திரன் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் தேவையில்லாத அலைச்சல்களும் அலுவலக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்று ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுப்பது சிறப்பு.
தனுசு ராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கை வெற்றிகரமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பல நாட்களாக திருமண முயற்சிகளில் உங்களுக்கு மன சோர்வு ஏற்பட்டிருக்கலாம். இன்று உங்களினுடைய திருமண முடிவுகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப முடிவுகள் அனைவருக்குமே சந்தோஷத்தை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், கேது மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இன்று உங்களினுடைய குலதெய்வத்தா வழிபாடுகளும் மற்றும் கிராம தேவதா வழிபாடுகளும் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானமும் உங்களுக்கு நல்லது. மகர ராசி அன்பர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ஏதாவது முக்கியமாக முடிவெடுப்பதாக இருந்தால் மாலை நேரத்தில் செய்வது சிறப்பு. இன்று உங்களினுடைய மனக்குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு பெரியவர்களின் ஆலோசனை உறுதுணையாகவே இருக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் குடும்பத்தில் சற்று சலசலப்பு வந்து போகும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கணவன் மனைவி இடையே மனஸ்தாபங்களோ அல்லது உங்களினுடைய கருத்துக்களில் வேறுபாடுகளோ இருக்கலாம். கும்பராசி அன்பர்கள் இன்று மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவதோ அல்லது மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதையோ தவிர்ப்பது நல்லது. இன்று மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடோ அல்லது விநாயகர் ஆலய வழிபாடோ இன்று உங்களினுடைய கிரக தோஷங்களுக்கு நல்ல பரிகாரமாகும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், கேது மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சற்று மனக்லேசங்களை கொடுக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகளும் அதிகமாகும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர உங்கள் பிள்ளைகளோ அல்லது உங்களினுடைய நண்பர்களோ உதவுவார்கள். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவின் சஞ்சாரம் பல நாள் பகைமை மறந்து உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ மீண்டும் வந்து உங்களிடம் பேசுவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.